ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலகயா சாக்ஷோரோன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானோரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகினி யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை 7வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகம். அவர்களில் தூய பக்தி தொண்டால் என்னுடன் இணைந்த முழு ஞானம் உடையவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். கிருஷ்ணர் சொல்றார், 4 விதமான தீயவர்கள் எனக்கு சரணடைய மாட்டார்கள், 4 விதமான மனோபாவத்தை கொண்ட பக்தர்கள் என்னை வழிபடுவார்கள் அப்படின்னு சொன்னார். 4 விதமான தீயவர்கள்னு அவர் சொன்னது, சக உயிர்கள்ட்ட விரோதம் பாராட்டக்கூடியவன், தனக்குத்தானே துரோகம் பண்ணிக்கிறவன், அவன் தீய செயல்கள்ல பாவ செயல்கள்ல ரசனை விருப்பமுடையவன், அவன் எங்கிட்ட என்ன வணங்கவே மாட்டான். அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கையில தன்னைத்தானே ரசிக்கிறவனும், தன்னுடைய சுகத்துக்கு அப்புறம் நம்மளை போலயே மற்றவங்களும் சுகமா இருந்தாதான் நாமளும் சுகமா இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டவனும், அதுக்கு தேவையான வசதியும் வாழ்க்கையும் இந்த ஜட உலக செல்வமும் வேணுங்கிறவனும், அந்த செல்வங்கள்லாம் பயன்படுத்தி நான் இறைவனையும் என்னையும் சக உயிர்களையும் திருப்தியா வாழ வச்சுக்குவேன், அப்படி இருந்தாதான் கிருஷ்ணனுடைய பிரியத்துக்கு ஆளாவேன் அப்படிங்கிற அந்த 4வது வகையானவனும் பகவானை வணங்குவான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு இதுக்கு முந்தின ஸ்லோகங்கள்ல. இப்ப சொல்றாரு, இந்த என்னை வணங்குற அந்த 4 விதமானவர்கள்ல, 4 விதமான மனோபாவம் கொண்டவர்கள்ல என்னைய மட்டுமே மிகவும் பிரியமா நேசிக்கிறவன் அவன் எப்பவுமே என்னை தவிர வேற எதையும் வணங்க மாட்டான். அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்றார். அவன் எனக்கு எந்த அளவுக்கு பிரியமானவனோ அந்த அளவுக்கு நானும் அவனுக்கு பிரியமானவனாக இருப்பேன். நானும் பகவானும் அவனுக்கு பிரியமானவனாக இருப்பேன்றார். அதாவது நம்ம மேல அவருக்கு பிரியம் இருக்கிறது எப்பவுமே உண்டு.
நாம பகவான் மேல பிரியமா இருக்கிறதுக்கு பகவான் உதவி செய்யணும். அவர் உதவி செய்யணும். அவர் யாருக்கு உதவி செய்வாரு? கிருஷ்ணன் மேலையும் பிரியமா இருப்பேன், என் மேலையும் பிரியமா இருப்பேன், எனக்கு உதவியா இருக்கக்கூடிய இன்பங்கள் வழங்கக்கூடிய விஷயத்துங்கள் மேலேயும் நான் பிரியமா இருப்பேன், எனது செயல்கள் மேலேயும் பிரியமா இருப்பேன். அப்படின்னு இருக்கிறவன்ட்ட பகவான் அவன் எனக்கு மட்டும் பிரியமா இருக்கணும்னு பகவானுக்கு விரும்புறது இல்லை. அவன் என்னையும் விரும்புறான், அவனையும் விரும்புறான். அவனுக்கு சுகமான விஷயங்கள், ஜட செல்வங்கள், எந்த புகழ், பெருமை, அழகு, சந்தோஷம் எல்லாத்தையும் விரும்புறான். விரும்பிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுருவாரு. என்ன மட்டுமே விரும்புறான் அப்படின்னு உடனே அவருக்கு பிரியம் அதிகமாயிருது நம்ம மேல. ஏன் அப்படி அப்படின்னா, பகவான் தன்னை மட்டும் விரும்புறவன்கிட்ட தான் பிரியமா இருப்பாருன்னா ஒரு பாரபட்சம் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா உண்மையில எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பகவான் அவன் மறைமுகமா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய என்னைய தெரியாமலே அவங்க கிட்ட எல்லாம் அவன் பிரியமா இருக்கிறான். உங்க மேல நான் பிரியமா இருக்கிறேன்னா அது நீங்க என்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா உங்க நடத்தையை பற்றிய அக்கறையே எனக்கு இல்லாம, உங்களுடைய உதவி எனக்கு இருக்குதோ இல்லையோ அதை பற்றிய சிந்தனையும் எனக்கு இல்லாம, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை தெரிஞ்சு நான் பிரியமா இருந்தேன்னா, அப்ப எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய பரமாத்மாவை நான் தெரிஞ்சு பிரியமா இருந்தேன்னா, அந்த பிரியமான பகவான் இவன் என்ன தவிர வேற எதையுமே பார்க்க மாட்டேங்கிறான், என்ன தவிர வேற யாருக்கிட்டையுமே பிரியத்தை காட்ட மாட்டேங்கிறான். அவன் மேல அவன் பிரியமா இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான் அவனுக்குள்ள இருக்கிறேன்னு நினைச்சு என் மேல பிரியமா இருக்கான். எல்லா உயிர்கள்ட்டையும் பிரியமா இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் பிரியமா இருக்கிறேன்னு தெரிஞ்சு பிரியமா இருக்கிறான். அப்ப அவன் என்னைய எல்லா இடத்துலையும் பார்க்கிறான். அவனுக்கு என்ன தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால அவனுக்கு பிரியமானவனா நான் தான் இருக்க விரும்புறேன் அப்படிம்பாரு. ஆனா உங்க மேல பிரியமா நான் இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான், பகவான் கிடையாது. அப்படின்னா பகவான் என்னைய கட்டாயப்படுத்த மாட்டார். நீ அவங்கிட்ட பிரியமா இருக்க, தாராளமா இருந்துக்கோ.
அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரு நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரியத்தை கெடுக்கவே மாட்டார். ஏன்னா அதான் ஜீவனுக்கு பகவான் தர்ற சுதந்திரம். எது மேல எல்லாம் பிரியமா இருக்கிறோம் அதுதான் சொன்னது. அது எல்லாத்துக்கும் தாராளமா நீ பிரியமா இருந்துக்கோ. ஆனா யாரும் யார் மேலேயும் பிரியமா இருக்கிறத கெடுக்கிற வேலையை செஞ்சேன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன செய்வேன்? நீ கெடுக்கிற வேலைன்னா அவனுடைய இயல்பு, இயற்கையின் இயல்பு, இயற்கையின் குணம், அவன் வாழ்ற விதம், அவன் துர்நடத்தை உள்ளவனாக இருந்தால் அவன் மற்ற உயிர்களை அபகரிக்கவோ அனுபவிக்கவோ திசை திருப்பவோ தடுக்கவோ துன்புறுத்தவோ செய்வான். அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். அப்ப என்ன செய்வாரு? அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை, நாம அவனை ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அவனுக்குள்ள இவர் சாட்சியா உள்ள உக்காந்துருப்பாரு. ஜட இயற்கைக்குள்ளேயும் சரி உயிர்களுக்குள்ளேயும் சரி. ஏன்னா ஜட ஆன்மீக உலகங்களின் மூலம் நானே இருக்கிறார், இனிமே சொல்லுவார். அப்போ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா அவனுடைய சுதந்திரம் தவறான வழியில போகும்போது அவர் என்ன செய்வாரு? அவன மாதிரியே இன்னொருத்தங்கிட்ட அவனை மோத விட்டுருவாரு. அவன மாதிரியே இன்னொருத்தனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா இவனை பார்த்த உடனேயே அவனுக்கு இயல்பாவே கோபம் வரும். பார்த்துருக்கலாம். நம்ம எப்படி பார்ப்போம்? மனிதர்கள்லையும் சரி, விலங்குகள்லையும் சரி, பறவைகள்லையும் சரி, சந்தோஷமா கூடி குழவி சந்தோஷமா நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு போக்கிரித்தனம் அந்த விலங்குகளுக்குள்ளேயோ பறவைகளுக்குள்ளேயோ அந்த பூச்சி இனங்களுக்குள்ளேயோ அதனுடைய உடல் வாழ்க்கை உணர்வு புலன் வாழ்க்கைக்கு இடைஞ்சலாவோ அல்லது அபகரிக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு துன்பத்தை தர்ற மாதிரியான இன்னொரு உடல் நடந்துக்கிடுச்சுன்னா அந்த ஜீவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருப்பார்ல. அந்த ரெண்டு பரமாத்மாவும், அந்த துஷ்டனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் இந்த துஷ்டனுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் அவரவர் எண்ணங்கள்ல அவையவே ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து பொறாமையும் கோபமும் ஆத்திரமும் வர்ற மாதிரி அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதுக்கு பார்த்து நடந்துரும் நிகழ்ச்சி. இந்த ரெண்டு பரமாத்மாவும் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில கிருஷ்ணனை விரும்பியும் விரும்பவும் தெரியாம, உலக வாழ்க்கைய சரியா நடத்திக்கவும் தெரியாம, கிருஷ்ணன் மேலேயும் கொஞ்சம் பிரியம் இருக்குது, உலக வாழ்க்கை மேலேயும் கொஞ்சம் பிரியம் இருக்குது, ஆனா உபத்திரவமானவர்கள் பார்த்து பயமும் இருக்குது.
இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கிற பக்தனுக்கு ஆச்சாரியன்கிற துடுப்போ பாதுகாப்போ இல்லாத ஒரு நிராதரவா அலைகடல்ல துரும்பு மாதிரி அலையிற ஜீவனுக்கு பகவான் நிராதரவா கைவிட்டுருவாரா? விடமாட்டார். அவன் ஆச்சாரியனுடைய திருவடியை அடைய தெரியாதவனா இருப்பான். தனக்கு உறவாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா பற்றிய அறிவும் இல்லாதவனா இருப்பான். ஆனா அவனை அறியாமலேயே அவன் மற்ற உலகியல் விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருந்தாலும் கூட எல்லாம் இறைவனால நமக்கு வழங்கப்படட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு கருத்து மட்டும் அவன்கிட்ட இருக்கும். அதுக்கு பரமசாட்சியா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா என்ன செய்வார்? இந்த ரெண்டு துஷ்டர்கள்ட்ட இருந்து இடையில மாட்டி இருக்கிறவனை இவனை என்ன பண்ணுவார்? இவன் அந்த பரமாத்மா நமக்கு உதவி செய்வாருன்னு நம்பின அந்த ஒரே ஒரு நம்பிக்கைக்காக அந்த துஷ்டனும் சரி இந்த துஷ்டனும் சரி அவங்களுக்குள்ள சண்டை போட்ட, அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையில இருந்தாலும் கூட இந்த அப்பாவிக்கு அந்த ரெண்டு பேருக்குள்ள, ரெண்டு துஷ்டர்களுக்குள்ள, இடமும் வலமுமா இருக்கக்கூடிய துஷ்டர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா இந்த அப்பாவியான ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு சிநேகமானவங்கள ஆயிருவாங்க.
எப்படி சாமி? ஒரு துஷ்டா இருக்காங்க, எப்படி சொன்ன?
அது சிநேகம்னா அவன் ஆக மாட்டான், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா எனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும்.
சிநேகமா
உங்க உயிருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா சாட்சியா இருக்கிறவர் என்னோட இதயத்துல இருக்கிற பரமாத்மாவுக்கு சிநேகமானவர் தான். ஏன்னா இவர் தான் அங்க இருக்காரு, அவர் தான் இங்க இருக்கிறாரு. ஆனா நீங்க உங்க பரமாத்மாவை இன்னும் சிநேகமாக்கல, அவரை பத்தி அறிவே இல்லை. சாட்சியா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நீங்க இன்னும் தெரிஞ்சிக்கவே இல்லை. ஆனா எனக்கு நான் பூரண நம்பிக்கையும் பக்தியும் இல்லாதவனா இருந்தாலும் கூட ஏதோ இறையருளால் நான் வழி நடத்தப்படுவேன்னு ஒரு நம்பின அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு சாட்சியா இருக்கக்கூடிய பரமாத்மா எதிரியா இருக்கக்கூடிய உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு வேண்டியவரா இருப்பாரு. அவரும் எனக்கு வேண்டியவர். அதாவது எதிரியினுடைய முகாமுக்குள்ள என்னுடைய பரமாத்மா உள்ள இருக்காரு, எனக்கு சாதகமா உங்களை நடத்திடுவார். இப்ப புரியுதா? அந்த மாதிரியான பக்தன் தான் எனக்கு பிரியமானவன்கிறாரு. இந்த இடமும் வலமா இருக்கக்கூடிய தன் புலனாசையில இருக்கிறவன், புகழாசையில் பொருளாசையில இருக்கிறவன், இந்த ரெண்டு பேருக்கும் சார்ந்தோ விலகியோ வாழ தெரியாத மூன்றாவது நபர். ஏன்னா துயரத்துல இருந்து விடுபட விரும்புறவே, இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல சொன்னாரு. அடுத்து துயரத்திலிருந்து விடுபட விரும்புறவன், ஈஸ்வர தத்துவத்தை இறைவனுடைய நிகழ்வை புரிஞ்சிக்கிற விரும்புறவன், பொருளாசை மிக்கவன், இது மூணையும் கடந்து இறைவன் கிட்ட பிரியமா இருக்கிறவன் அப்படின்னு 4 கோணத்தை சொன்னாரு. அவர்களுக்குள் அப்படிங்கிற விஷயம்தான் இங்க முக்கியம். இப்போ அந்த 4 பேருக்குள் 4 பேர் வணங்காத 4 பேரை பத்தி பிரச்சனை இல்லை. அவனை அது தனி ட்ராக்கு. அந்த தீயவர்கள் தீய நடத்தையினால துர்க்கையினாலேயோ மற்ற அவனுடைய செயல்களினாலேயோ யமராஜன் பல நிர்வாகிகள் இருக்காங்க. உடலோட உறுப்புகள் ரத்தத்திலிருந்து முடியிலிருந்து கண்ணுல இருந்து எலும்பு சதை அவன் புலன் குணம் எல்லாத்துக்குமே அதிகாரி இருக்காங்க. உதாரணத்துக்கு செவ்வாய் யாருக்கு என்ன அதிகாரி? ரத்தத்துக்கு. சனீஸ்வரன் இருக்கிறாரு, முடி பல்லு எலும்பு எல்லாத்துக்கும். சந்திர சூரியர்கள் இருக்காங்க கண்ணுக்கு. மனசுக்கு சந்திரன் இருக்கிறான் லக்கணத்துல. அவங்க பார்த்துக்குவாங்க அவங்கள. அந்த 4 பேரு தீயவர்கள் 4 பேரை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களை நிர்வாகம் பண்றதுக்கு இருக்காங்க எல்லாருமே. கிரகாதிபதிகளும் அவனுடைய ஜனன ஸ்தானத்துல இருந்து அவனுக்கு அடுத்த உடல் கிடைக்கிறது, அடுத்து எத்தனை உடல் கிடைக்கணுமோ அத்தனை உடலுக்குமான அதிகாரிகள் ஏற்கனவே இருக்காங்க பலனை கொடுக்கறதுக்கு. அவனுக்குள்ள இருக்கிற பரமாத்மா சாட்சியா இருந்துகிட்டே இருப்பாரு. அவர் சாட்சியே சொல்ல வேணாம், அவர் சாட்சியா இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சு இயல்பாவே மற்ற எல்லா தெய்வங்களும் அவனை நடத்திடுவாங்க அந்த ஜீவனை. ஆக மொத்தத்துல ஜீவன் மேலோ கீழோ புண்ணிய லோகங்களுக்கோ பாவ உலகங்களுக்கோ சுத்திக்கிட்டே தான் இருக்கிறான். விடுதலைக்கு வழி தெரியாம மெனதையே மென்னுக்கிட்டு செத்ததையே செத்துக்கிட்டு கும்பிட்டதையே கும்பிட்டுக்கிட்டு விதவிதமா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. இதுல அக்கிரமம் கூடி போச்சு, அநியாயம் பெருகி போச்சு அப்படின்னு எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தோட்டக்காரனுக்கு தெரியாதா களை எடுக்கணும்னா எப்ப களை எடுக்கணும், எப்போ உரம் வைக்கணும், எப்போ மருந்து அடிக்கணும், எப்போ பயிர் அறுவடை பண்ணணும்னு அவனுக்கு தெரியாதா? அது மாதிரி பகவான் பார்த்துக்குவார். இவங்கள அவர் வணங்குற அந்த 4 பேருடைய மனோபாவத்தை தான் இப்ப சொல்றார். அவர்களுக்குள் இப்போ சாப்பிட்றோம், சாப்பிட்றது எந்த விதமான சாப்பிட்றோம்? நம்ம குரு ஆரத்தியில படிப்போம். சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ ஸ்வதன திருப்தான் ஹரி பக்த சங்கான். ஹரிபக்தியில 4 விதமான பிரசாதத்தை கொடுக்குறோம் அப்படின்னு குரு கொடுப்பாருன்னு சொல்றோம். ஒண்ணு என்னது?
விழுங்குறது, மெல்றது, நாவால மட்டுமே தடவி நக்கி சாப்பிட்றது, அப்புறம் உறிஞ்சி குடிக்கிறது. இந்த 4 வகையான பிரசாதம் தான் இருக்குது. இந்த 4 வகையில விதவிதமா செய்யலாம். 6 சுவையில 2 சுவை வந்து கொஞ்சமா தான் பயன்படுத்துவோம். உப்பும் கசப்பும் அதை வந்து கொஞ்சம் தான் பயன்படுத்துவோம். அதே மாதிரி துவர்ப்பும் கொஞ்சம் தான் பயன்படுத்துவோம். வேற என்ன, எல்லாம் விகிதப்படி தானே. புளிப்பா இருந்தாலும் ஆகாது, இனிப்பா இருந்தாலும் ஆகாது, காரமா இருந்தாலும் ஆகாது. 3 சுவை தான் முன்னால இருக்குது. ரஜோ குணத்துக்கு, தமோ குணத்துக்கு, சத்துவ குணத்துக்கு தகுந்த மாதிரியான சுவைகள். ஆக சுவையை விட்டுருவோம். வகையை பார்த்தா இந்த 4 வகை உணவு தான். இந்த 4 வகையான உணவும் உடல் முழுவதுமே பரவணும். உடல் முழுவதுமேனா முடியிலிருந்து மொத்த உடலுமே பரவணும். இந்த 4 வகையான உணவுகளும் தனஞ்சயங்கிற அந்த பிராணனை அழைச்சிட்டு போற வாயுவை தவிர மீதி 4 வாயுக்களை சரியா இயங்க வைக்கிறதுக்கு இந்த 4 விதமான உணவு தேவை. அப்படிதானே? மீதி அந்த 4 வாயுக்களும் உடல் முழுவதும் இயங்குறதுக்கு, காற்று இல்லைன்னா இயக்கம் இல்லை, சுவாசம் இல்லைன்னா சலனம் இல்லை. காற்றோட சலனம் தேவை. அந்த காற்றோடைய சலனத்தை நிறுத்திட்டு இதை சலனப்பட வைங்க. அந்த 4 வகையான சலனம் தான் ஒளியாவும் சுவையாவும் திடமாவும் இயக்கமாவும் இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும்போது மெல்ற உணவு ஒரு வகை. இதெல்லாம் விஞ்ஞானம், நான் சும்மா ஒரு அடையாளத்துக்கு மட்டும் சொல்றேன். ஏன்னா நம்ம விஞ்ஞானத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நமக்கு விஞ்ஞானமும் கிடையாது, விஞ்ஞானமும் தெரியாது. பகவானை மட்டும்தான் தெரியும். பகவான் என்ன சொல்லித்தராரோ அதை பகவான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறோம். ஏ கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசிக்கிறான், கிருஷ்ணன் மயில் இறகு வச்சு ஆடுறான், கடைக்கண்ணால என்ன பார்க்கறான், அவன் சாப்பிட்றியா அப்படின்னு என்னைய கேட்கிறான் அப்படின்னு நமக்கு ரசிக்க தெரியும். அதுக்குள்ள விஞ்ஞானம் இருக்குது. அவன் மாடு மேய்ச்சான், பாசமா இருந்தான், உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சினா கெஞ்சினா, எதுக்கு? நம்ம அவன் மேல பாசம் அதிகமா வைக்கணுங்கிறதுக்காக.
ஏங்குற மாதிரி நடிச்சான். இதெல்லாம் விஞ்ஞானம்தான். அந்த மன உணர்வு என்ன திங்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் புத்தி வேலை செய்யும். அப்போ மெல்றது வகை, மெல்றதா கடுக்கு புடுக்குன்னு மெல்றதையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? சரி வராது. அப்புறம் என்ன செய்யணும்? முழுங்கணும். எத்தனை திருவாதிரை களி முழுங்கி இருக்கீங்களா? அந்த மாதிரி முழுங்கணும். முழுங்குறதும் வேணும், மெல்றதும் வேணும். அடுத்து தேன் மாதிரி கையில உள்ளங்கையில தேனை ஊற்றி அதை கடிக்க முடியுமா, விழுங்க முடியுமா? நாவால தான் சுவைக்கணும். அப்போ அது வருணனுக்கு கொடுக்கறது. ரசபாவம் முழுவதும் உடல்ல வேலை செய்யும். அடுத்து உறிஞ்சணும். நாவாலாம் பண்ண முடியாது, உறிஞ்சி குடிச்சிடணும். அது நாவை கடந்து உள்ள போயிடும். அதுவும் வருணனுக்கு தான். ஆக இந்த 4 வகையான உணவு என்னோட குரு உங்களுக்கு படைக்கிறார். ஔவையாரும் அதுக்கு முன்னால பாடியிருக்காங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், நீ எனக்கு என்னது கேட்டா மூணும் தான்னா. அது தமிழ் இல்ல, அந்த தமிழ்ங்கிறது தெய்வம். அந்த தெய்வமே நீயே எனக்கு வரணுங்கிறா. தமிழ்ங்கிற வார்த்தை சங்கத்தமிழ்னு சொல்றா. சங்க தலைவன் யாரு? சங்க தமிழுக்கு தலைவன் யாரு? சிவபெருமான், ருத்ரமூர்த்தி. நீதான் சிவன், நீதான் முருகன், நீதான் விநாயகன். கணபதியும் கணபதிகிட்ட கேட்டா அவங்க அப்பனும் தம்பியும் வந்துருவாங்க, சேர்ந்தே வந்துருவாங்க. நீங்க 3 பேரும் எனக்கு வந்துரு. அதை சிலேடையா கேட்கிறா சங்கத்தமிழ் மூணையும் தான். நீங்க இருக்கிற மாதிரி இருங்க, ஆனா உங்களுடைய தமிழை பூராம் கொடுத்து விடுங்கள், அதாவது உங்களுடைய ஆற்றலை பூராம் என்னிடம் கொடுத்து விடுங்கள். இது எப்படி இருக்கு? கொடுத்தா எனக்கு வேண்டாமா அப்படின்னு பிள்ளையார் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவரு எல்லாருக்கும் கொடுக்க முடியும், குறையே குறையாது. எவ்வளவு கொடுத்தாலும் அவர்கிட்ட குறைய போறதில்லை. அதான் கடவுள். அந்த மாதிரி நாம எடுத்துக்கிறதுலையும் அனுபவிக்கிறது நமது முக்குணங்களுக்கு இந்த 3 தமிழும் வந்துச்சுன்னா 3 குணமே தெய்வீகமாயிரும். சத்துவ குணமும் தமோ குணம் கூட தெய்வீகமாயிரும். தமோ குணம் கூடன்னு சொல்லக்கூடாது, தமோ குணமும் தெய்வீகமாயிரும். ஏன்னா தமோ குணத்துக்கு கடவுள் சிவபெருமான். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார், கோபப்படுவார், ஓய்வெடுப்பார், வேண்டிய வரத்தை உடனே கொடுத்து விடுவார், அழிக்க வேண்டும் என்றாலும் உடனே அழித்து விடுவார். ஏன்னா எதுக்கு காலதாமதம்? டக்குன்னு தூக்கம்னா தூக்கிறேன், நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன், தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து எவ்வளவு நாள் திருத்திக்கிட்டே இருப்பேன். அழிச்சு அழிச்சு எழுதுனா பேப்பர் அசிங்கமா போகும். டக்குன்னு அடிச்சு தூக்கிடு, அடுத்து வேற சுடல மாடன்ட்ட கூட்டிட்டு போயிட்டு வேற ஏதாவது உடம்ப கொடுத்து திரும்ப பறக்க வை. 84 லட்சம் யோனி சும்மா தானே வச்சிருக்க, விடு கழுத, நான் வந்துட்டு போறேன், இவ்வளவுதான்.
அந்த மாதிரியான தெய்வம் அவர். அப்போ தமகுணம் எவ்வளவு சிறந்தது. இந்த 4 வகை உணவுல அந்த 3ஐயும் கொடுத்துருவாங்க. ஆக உடலுக்கும் உணவுக்கும் உணர்வுக்கும் இறைவனுக்கும் நமது அறிவுக்கும் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கிற வாழ்க்கைக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் முப்பெரும் தெய்வங்களுக்கும் சிவா பிரம்மா விஷ்ணு இந்த 3 பேருக்குமே எல்லாத்துக்குமே சம்பந்தம் இருக்குது. அப்போ இத்தனையும் உள்ள இருந்து ஞான தீபத்தை நானே ஏற்றி அவனுக்கு வெளிச்சத்தை தருவேன்னு சொன்ன மாதிரி நமக்கு ஒவ்வொரு செயலையும் பகவான் அவர் மேல எவ்வளவு பிரியம் வைக்கணுமோ அந்த பிரியத்தை கட்டாயப்படுத்தாம நாமளே பிரிய வைக்கிற மாதிரி நிகழ்த்துறார். அதுதான் அங்க விசேஷம். கட்டாயப்படுத்தி நான் உங்களுடைய அன்பை நான் திசை திருப்பல, நீயாவே தெரிஞ்சு உனக்கும் எனக்கும் உள்ள உறவை புரிஞ்சு நீ தான் நானு, நான் தான் நீ, என்னோட அம்சம்தான் நீ. மற்ற இந்த ஜட சம்பந்தத்தினால மயக்கத்தினால மாயினால நானே பரம அனுபவிப்பாளன், நானே உரிமையாளன்கிற தவறான ஒரு சின்ன பிள்ளைத்தனத்துக்கு போயிட்ட நீ வச்சு விளையாடுற அளவுக்கு விளையாடு. ஆனா எல்லாம் எனக்கு என் இறைவன் தந்ததுன்னு முதல்ல நினைப்ப. அவனுக்கு தரல, அவனுக்கு மட்டும் அதை கொடுத்துருக்க, எனக்கு மட்டும் இதை கொடுத்துருக்குற, எனக்கும் அது மாதிரி வேணும்னு கேட்டேன்னா தாரேன் நான் உனக்கு. இப்படியே சுத்திக்கிட்டு இருப்பியா? நீ அவனுக்கு கொடுத்ததுதான் எனக்கும் கொடுத்துருக்க, ஆனா அது வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு. அவங்க அம்மா அப்படி அவனை செல்லமா வச்சுக்கிறா, எங்க அம்மா என்னைய சாத்து சாத்துன்னு சாத்துறா, அவளை மாதிரி தானே நானும், அந்த அம்மா மாதிரி தானே நானும் இருக்கேன். அவன் அவங்க அம்மா கிட்ட எப்படி பிடிவாதம் பண்றான், சேட்டை பண்றான், அம்மாவை திட்டுறான். ஆனா அவங்க அம்மா அவனை என்னடா சார் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறா. நான் பாடுபட்டு எங்க அம்மா சொன்னதெல்லாம் கேட்கேன், ஆனா எங்க அம்மா என்ன வேலை செஞ்சிருக்கா அப்படின்னு நறுக்குன்னு மண்டையில கொட்டுறா. என்னத்தா இது, வேற வேற மாதிரி தெரியுது. வேற வேற இல்லடா அம்மாவனே, அவளை மாதிரி தான் உங்க அம்மாவும் இருந்தா, உன்ன மாதிரி தான் அந்த பையனும் இருந்தான் இதுக்கு முன்னால. அவன் அப்படி கேட்டா நீ இப்படி கேட்ட, விருப்பங்கள் மாறிச்சு, அந்தந்த நிகழ்ச்சியில அதை தான் அனுபவிக்க இப்ப வந்திருக்க. அப்ப எங்க அம்மா கிட்ட அடி வாங்கணும்னு ஆசைப்பட்டு தான் நான் வந்து வாங்குறேனா? ஆமா, ஆசைப்பட்டு தான் நீ வாங்குற. அப்படியா? அப்ப இதுக்கு முன்னால கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தீங்க ரெண்டு பேரும். அவங்க அம்மா மட்டும் எவ்வளவு கண்டிக்கிறா, எங்க அம்மா என்ன கண்டிக்கவே மாட்டேங்கிறாளேன்னு வருத்தப்பட்ட நீ. இப்ப உங்க அம்மா நல்லா கண்டிக்கிறா, இப்பவும் வருத்தப்படுற, என்னடா இது? ஆமால்ல, எங்க அம்மா கிட்ட நான் அடி வாங்கணும்னு ஆசைப்பட்டது இப்பதான் தெரியுது. ஏன்னா அடி வாங்கிட்டு கோச்சிட்டு போனா தெரு தெருவா தேடி வராளே, என் பிள்ளைய பார்த்தீங்களா, என் பிள்ளைய பார்த்தீங்கன்னா அது பயவுள்ள சொன்னோடி கேட்கலன்ட்டு லேசாக ரெண்டு தட்டு தட்டுன்னு 2 வருஷம் வஞ்சேன், கோச்சிக்கிட்டு போயிட்டான், காலிலேருந்து கஞ்சி தண்ணி குடிக்கல, எங்கே போனாலும் தெரியலையே அப்படின்னு தெரு தெருவா தேடுறாளே. இதை நான் ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது எங்கள் அம்மா எனக்காக எப்படி இல்லை என்ன தேடுறான்னு அழுகையா வருது. அடிச்சப்ப கூட எனக்கு அழுக வரல. எப்படி இருந்தது? என்ஜாய், அனுபவி. இதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அனுபவிக்கும் போது எப்படி இருக்கும்? ஆமா, எனக்கு தாயும் நீ, தந்தையும் நீ, ஆசானும் நீ, அருந்தோழனும் நீ, என் பிள்ளையும் நீ. நவவித பக்தியில நான் வாத்சல்ய பாவமா, மாதுரிய பாவமா, ஏதோ ஒரு தாசிய பாவமா, எந்த பாவத்துலனாலும் நான் உன்னை அனுபவிக்கிறேன், நீ என்ன அனுபவிக்கிற. அப்படி பிரியமாகணும்னா என்ன செய்யணும்? அந்த அவர்களுக்குள், அந்த 4 பேருக்குள் மம பிரியக, என்னிடம் பிரியம் உள்ளவன், நானும் அவனுக்கு பிரியமானவன். கிருஷ்ணன் சொல்றான், நானும் உனக்கு பிரியமானவன் ஆகணும்னு நீ அனுமதிச்சாதான் உண்டு. அதே மாதிரி நான் அனுமதிச்சாதான் நீ என் மேலையும் பிரியமா இருப்ப. உனக்கு வேற எங்கேயாவது பிரியம் இருந்துச்சுன்னா நான் உன்னை அங்கதான் அனுப்புவேன். என் மேல பிரியமா இருன்னு கட்டாயமா நான் கூப்பிட மாட்டேன். இதுல பாரபட்சம் எங்க இருக்கு? பகவான் என்கிட்ட மட்டும்தான் பிரியமா இருன்றாரா? இல்ல, நீ எங்கெல்லாம் பிரியமா இருக்கியோ இருந்துக்கோ. அந்த பிரியத்துக்கெல்லாம் காரணம் நான் தான் நீ தெரியும் போது, நீ யாருகிட்ட எல்லாம் பிரியமா இருக்கிறியோ அவங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் நான் தானே தெரியும் போது அந்த பொருளை விட்டுருவேன், என்னைய மட்டும் பிடிச்சுக்குவேன். அப்போ நீ எனக்கு பிரியமானவன் ஆயிருவ, நான் உனக்கு பிரியமானவன் ஆயிருவேன். அதைத்தான் இந்த சுலோகத்துல சொல்றாரு. அவர்களுக்குள் முழுமையான ஞானி என் மேல மட்டும்தான் பிரியமா இருப்பான், என்னை மட்டும்தான் நினைப்பான். அவனுக்கு என்ன மட்டும்தாங்கிற வார்த்தையை அவர் சொல்றாரே தவிர, அந்த என்ன மட்டும்தாங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானையும் சேர்த்து தான். அவர் தானே சொல்றாரு, அவர் தானே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்காரு, உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு. என்ன மட்டும்தான் நான், அவரை மட்டும்தான் நான் பிரியமா இருக்கிறேன், அவர்கிட்ட மட்டும்தான். அவர் தான் உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு. அப்ப நான் அவர்கிட்ட பிரியமா இருந்தாலே உங்க எல்லார்கிட்டையும் பிரியமா தானே நடந்துக்குவேன். ஏன்னா உங்களை நடத்துறதே அவர் தான் தானே நம்புவேன் நானு. அப்போ உங்க அன்பு எங்க போகும்? எங்கிட்ட தான் வரும். எங்கிட்ட வந்த அன்பு எங்க போகும்? எனக்குள்ள இருக்கிற பரமாத்மா கிட்ட போகும். எனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா கிட்ட போகும்போதே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா கிட்ட உங்க அன்பு போய் சேர்ந்துருச்சு. எனக்கு தான் அனுப்புனீங்க, அது உங்களுக்கே தான் கிடைச்சிருச்சு. எந்த அளவுக்கு என்கிட்ட பிரியமா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நான் உங்ககிட்ட பிரியமா இருக்கணும், அந்த அளவுக்கான பிரியம் அதிகமாவே விளைந்து எனக்கே தான் அது திரும்ப கிடைக்குது.
அப்ப நம்ம கிருஷ்ண பக்தர்கள் யார்கிட்ட பிரியமா இருந்தாலும் அந்த பிரியமெல்லாம் நமக்கே தான் நல்ல விதமா வளர்ந்து வருது. வாஞ்சா கல்ப தர்பஸ்ய கிருபா சிந்து பியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.